Hello friends, welcome back to our channel. இங்கே அய்யனார் துணையில் நம்மெல்லாம் ஆசைப்பட்டு காத்திருந்தது நடக்க போகுது. எப்போயா அந்த ஃப்ளாஷ்பேக் சீனை போடுவீங்க போடுவீங்க போடுவீங்கன்னு நம்ம ஏங்கிட்டே இருந்தோம். அதே போல் எப்படியோ ஃப்ளாஷ்பேக் சீன் கொண்டு வர போகிறாங்க. நடேசன் யார், அவங்கள கொலை பண்ணாங்களா, அவங்க பொண்டாட்டியை கொலை பண்ணாங்க நியூஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி அவர் கொலை பண்ணாரா இல்லையாங்கிறத இந்த மாதிரி வரப்போகிற அவங்க வந்துட்டு நிலாட்டை எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. அதுக்கான ஹிண்ட்டு தான் என்ன தான் நிலா வந்து வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஆனாலும் இவர் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கோயில் வாசலை வச்சு இது மாதிரி கேட்டுட்டு இருக்கப்போ நீங்கள் இந்த சாமி மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு கேட்குறப்போ அவர் வந்துட்டு சரி சாமி மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன், அவன் எனக்கு பிறந்த பையன் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அப்போ யார் அவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையும் கேட்குறாங்க. கேட்டு சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் நோவுதுங்கிற மாதிரி காக்க வச்சிட்டாங்க. எப்படியோ அப்புறம் உண்மையாக சொல்ல போகிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஜாலியாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் அவங்களும் ப்ராமிஸ் பண்ணி உள்ளே போய் கேட்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சு, யார் நீங்கள், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, பாம்பேயில் நீங்கள் என்ன மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி நிலாவை அவங்கள்ட்ட அப்படியே அந்த பில்டப்பில் கேட்பாங்க. இவரும் அப்படியே வந்து சொல்ல போகிறாங்க, ஃப்ளாஷ்பேக் கொண்டு போக போகிறாங்க. என்ன ஆக போது அவங்க வந்துட்டு நான் அந்த மாதிரி லாரி டிரைவராக ஊருக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு கதை கதையாக சொல்ல ஆரம்பிப்பார். என்ன மாதிரி போகுங்கிறத நம்ம வந்து அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். கேட்டப்போ எல்லா உண்மையும் சொல்லிட போகிறாங்க. நான் வந்து இது மாதிரி ட்ராவல்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தேன், அங்கே தான் இது மாதிரி ஒரு ஊருக்கு போகிறப்ப இந்த இடத்துல தான் பார்த்தேன் அவங்கள. அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உசுருக்கு தப்பிச்சு ஓடி வந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கையில் ஒரு குழந்தையோட வந்துட்டு என் கையில் அந்த குழந்தைய கொடுத்துட்டு இந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்க வந்தாங்க. நான் வந்து இவங்களை காப்பாற்றினேன் அப்படின்ற மாதிரி கொண்டு போக போகிறாங்க கதை. அது என்ன மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, எப்படி வந்தாங்க, இவங்க எப்படி சென்னைக்கு வந்தாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்ல போகிற கதையில் தான் இருக்குது. நம்ம வந்துட்டு ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம் எப்படி கொண்டு போக போகிறாங்கிறத. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு இவங்க வந்துட்டு பணத்துக்கு ஆசைப்படுற கும்பல் இவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிவிட்டு பணத்தை திருடி போக போகிறப்ப என் பொண்டாட்டியை வந்து பார்த்துட்டா, பார்த்த சமயத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு என் பொண்டாட்டியை ரெண்டு பேருமே அடித்து கொண்டுட்டு ஓடி போயிட்டாங்க. நான் அப்போதைக்கு வரப்போ இந்த எங்கள் அண்ணன் எல்லாத்தையுமே பார்த்துட்டான், நான் தான் கொலை பண்ணி நினச்சிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டான், இந்த ஊரே நான் தான் அவங்கள கொலை பண்ணி நினச்சிக்கிச்சு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கதை போக போதா இல்லை எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுமையாக பார்ப்போம், எப்படி நடக்குங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.